இயற்கையான முறையில் ஹேர் டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு மூணு ஸ்பூன் டீ தூள் போட்டு நல்லா கொதிக்க வச்சு திக்காக டிகாஷன் வர மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. மருதாணி இலை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், ஒரே ஒரு பீட்ரூட். இந்த இரும்பு கடாயில் டீ டிகாஷனை வடிகட்டிக்கோங்க. டிகாஷன் நல்லா சூடாக இருக்கும்போதே எலுமிச்சம்பழம் ஒரு மூடியை புழிஞ்சிக்கோங்க. இருக்கும்போது ஊற்றுனிங்கன்னா அந்த டீ டிகாஷன் கலர் மாறி உங்களுக்கு கிடைக்கும். விட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதையும் அதில் வடிகட்டிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம், டீ டிகாஷன், பீட்ரூட் போட்டிருக்கோம். மருதாணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். மருதாணியை பாதி அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பீட்ரூட்டை அதில் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சதை இதில் கொட்டிக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாகிடும் இந்த இந்த இரும்பு கடாயில் வைக்கிறது. நீங்கள் ஷாம்பு போடாத தலையில், அதாவது எண்ணெய் இருக்கக்கூடாது, எண்ணெய் இல்லாமல் இருக்கணும். இந்த கலவை காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாகிடும். இதை எண்ணெய் இல்லாத தலையில் நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அலசிட்டு அப்படியே விட்டுடணும். மறுநாள் நீங்கள் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணலாம். நல்லா பர்கண்டி கலர் கிடைக்கும் உங்களுக்கு. முடியும் நல்லா வளரும்.